Everyone, welcome to Inside Knowledge. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா VLOOKUP. So first நான் ஏன் இன்ட்ரோ பண்ணிக்கிறேன், என் பேர் அலெக்ஸ். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது VLOOKUP ஃபார்முலாவை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சது வந்து வேர்டோ எக்ஸலோ ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டா ஒரு ஆஃபீஸில் மெயின்டைன் பண்ண முடியும், நம்மளால் நிறைய வேலைகளை பார்க்க முடியும், ஈஸியாக பார்க்க முடியும். ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா VLOOKUP, அதாவது வெர்டிக்கல் லுக்கப். இதுக்கு பேர் வந்து வெர்டிக்கல் லுக்கப். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலில் இருக்கக்கூடிய, இப்போ இந்த ஒரு டேபிள் இருக்குன்னா இந்த வெர்டிக்கலில் இருக்கக்கூடிய இந்த டேபிள், இப்போ ஒரு நம்பர், இது வந்து ஜென்ரல் நம்பர்னு வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக ஜென்ரல் நம்பர். இது அவங்களோட பேர், இது அவங்களோட சேலரியாக இருக்கலாம், வேறு ஏதாவது எனி டேட்டாஸ், இன்னும் நிறைய டேட்டாஸ் கூட உங்களால் எவ்வளோ டேட்டா வைக்க முடியும் அவ்வளோ டேட்டா வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு 4000 பேர் 5000 பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டேட்டாவில் குறிப்பிட்ட ஒரு 100 பேருக்கோ இல்லை 200 பேருக்கோ அவங்களோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரையும் நம்ம போய் ஒவ்வொருத்தரையும் அப்படியே தனித்தனியாக செலக்ட் பண்ணி பார்க்க முடியாது, அதையும் எடுத்துகிட்டு வர முடியாது. அப்போ இதுக்கு தான் வந்து வெர்டிக்கல் லுக்கப் அப்படின்னு சொல்லக்கூடிய VLOOKUP formula. அதாவது 102 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்தா போதும், அவங்களோட பேர் என்ன, அவர் என்ன சம்பளம் வாங்குறாரு, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அதுக்கு தான் இந்த VLOOKUP formula use பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு டேபிள் தேவைப்படும். அதாவது மொத்த டேட்டாவையும் கொண்டு போய் ஒரு ஷீட்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு ஷீட்லேயே மொதல் நம்ம எத்தனை பேருக்கு தேவைப்படுதுன்றதை எடுத்து நம்ம தனியாக இப்போ நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 20 பேரோட டேட்டா எனக்கு தேவைப்படுது. ஆக்சுவலாக இதில் இருக்கக்கூடியது ஒரு 40 45 டேட்டாஸ் இருக்குது. இது எல்லாமே எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை இந்த 20 பேரோட டேட்டா மட்டும்தான். ஸோ 20 பேரோட டேட்டா, அவங்களோட நேம் என்ன, அவங்களோட சேலரி என்ன, இதுதான் நமக்கு தேவைப்படுது. அதேமாரி இந்த நம்பர்ஸ், இங்கே நம்பர்ஸ் கொடுக்காம இருந்தால் கூட பரவாயில்ல, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்பரை கூட எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃபார்முலா எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு எந்த இடத்துல நம்ம ஃபார்முலா எழுத போகிறோம் அப்படின்றத மெயினாக வச்சுக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ எம்ப்ளாயி நம்பர் இங்கே தான் கொடுக்க போகிறோம். இங்கே கொடுக்குறதுனால நம்ம இங்கே இருந்தால் நமக்கு இங்கே தான் நமக்கு ஆன்சர் தேவை. அவங்க என்ன பேர் அப்படின்றது இங்கே தான் தேவைப்படுது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஈக்குவல் டு VLOOKUP, அதாவது வெர்டிக்கல் லுக்கப். VLOOKUP போட்டு ப்ராக்கெட்டை எப்பயும் ஓப்பன் பண்ணுறோம். எப்போவுமே ஃபார்முலா அப்படின்னாலே ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய நிறையா இது கொடுக்க வேண்டியது இருக்கும். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா VLOOKUPல ஃபஸ்ட்டு இங்கே கீழே தெரியும், VLOOKUPனு அடித்தாலே கீழே வரும் VLOOKUP value. அதாவது எந்த வேல்யூவும் நம்ம பார்க்க போகிறோம், எதோட வேல்யூவை பார்க்க போகிறோம்னா இந்த சியில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல எந்த நம்பர் வருமோ, அதாவது B2, இந்த B2 இருக்கக்கூடிய வேல்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்து கமா, கமா கொடுத்தோம்னா டேபிள் அறை. இந்த டேபிள் அறைன்றது எங்கே இருக்குது, இந்த டேபிள் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்குது. அது என்ன செய்யுதுன்னா சீட்டு 2ல் நீங்கள் கிளிக் பண்ணாலே உள்ளே போயிடும். சீட்டு 2ல் இருக்கக்கூடிய ஏலேருந்து இந்த சி வரைக்கும் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. A to C மொத்தமாக செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த A to C இருக்குல்ல, இந்த சீட்டு 2லேருந்து ஏ இது வரைக்கும் இதை லாக் பண்ணணும். லாக் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, F4 அப்படின்ற கூடிய ஒரு அந்த பட்டன் இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதை லாக் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்றீங்க, கமா கொடுத்துக்குறீங்க.
அடுத்தது என்ன? அடுத்தது என்னன்னா காலம் இண்டெக்ஸ் நம்பர். அதாவது அந்த காலத்தில் எத்தனாவது இடத்துல நீங்கள் தேடக்கூடிய நேம் எத்தனாவது காலத்தில் இருந்துச்சுன்னு கேட்குது. அதில் எத்தனை ரெண்டாவது இடத்துல இருந்துச்சு. அப்போ 2ன்னு நம்ம கொடுக்குறோம். 2ன்னு கொடுத்துட்டு கமா கொடுத்தோம்னா அடுத்த வேல்யூ, அதாவது ட்ரூவாக இருக்கணுமா ஃபால்ஸாக இருக்கணுமா? அதாவது இதில் என்ன விஷயம்னா ஃபால்ஸ் அப்படின்றது 0, ட்ரூன்றது 1 அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ 0ன்னு கொடுத்தோம்னா எக்ஸாக்ட் மேட்ச், அதாவது என்ன இருக்கோ அதை தான் கொண்டு வரும். இல்லை எனக்கு அப்ராக்சிமேட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1 கொடுத்துக்கலாம். நான் என்ன சொல்கிறேன் ஃபால்ஸ், அதனால நான் 0வே கொடுத்துக்கிறேன். ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறேன், என்டர் பண்ணுறேன். என்ன அதாவது இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் வருதுன்னா இது என்ன மிஸ்டேக்ன்றதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இந்த எம்ப்ளாயி நம்பர் எதுவுமே கொடுக்கல, அதனால தான் நம்ம இப்படி வந்திருக்கு. இப்போ ஒரு எம்ப்ளாயி நம்பர் ஒரு 105, ஸோ அவரோட சுந்தரவேல், சவுந்தரவேல். ஸோ இந்த மாதிரி வந்துருச்சா? அதேமாரி இப்போ இந்த இடத்துல எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொடுத்தீங்கன்னா இங்கே என்ன கொடுக்குறீங்களோ அதோட வேல்யூ இங்கே எடுத்துகிட்டு வந்துடும். இதே சேலரி வேணும்னா அதை அப்படியே ட்ராக் பண்ணி போட்டு விட்ருங்க, அவங்களோட சேலரி வரும். ஆனால் அந்த சேலரி வந்து நம்ம மூணாவது காலத்தில் கொடுத்துருந்தோம், கரெக்டாக? ஸோ அதை எடுத்துகிட்டு மூணாவது காலம் போட்டோம்னா அந்த சேலரி வந்துடும். C2வில் இருக்கக்கூடிய A to C வரைக்கும், A2லேருந்து சியில் வரைக்கும் மூணாவது காலம், ரைட். இப்போ C2வில் இந்த இடத்துல நம்ம மாற்றிக்கணும். ஏன்னா C2 வராது, நம்ம B2க்கு தான் தேடுறோம். அப்போ B, இப்போ அவங்களோட சேலரி வந்துருச்சு. இப்போ ஒவ்வொருத்தரோட சேலரியும் அப்படி தான் மாறும். இப்போ உதாரணத்துக்கு 135 சசிகுமார் இவரோட சேலரி வந்துருச்சு தனியாக. இல்லை எனக்கு 104ஓட வேணும் அப்படின்னா 104 அடித்தா அவரோட சேலரி வந்துடும். அவரோட பேர், அவரோட சேலரி, இப்படி தான் அவங்களோட டேட்டாவை இங்கே எடுத்துகிட்டு வர்றதுக்கான ஃபார்முலா இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே VLOOKUP formula, ரைட்டா? இதை நீங்கள் எப்பவுமே ட்ராக் பண்ணுறீங்களா? இப்போ ட்ராக் பண்ணுறது கீழே ட்ராக் பண்ணாலும் சரி, இப்போ இந்த இடத்துல இப்போ ஒரு நிமிஷம் உதாரணத்துக்கு 105ன்னு வைங்க. இப்போ மொத்தமாக எல்லாரோட நம்பர் நான் என்ன சொல்கிறேன், இங்கேருந்து இங்கே வரைக்கும் 20 பேரோட நம்பர்ஸ் வந்துருச்சு. இப்போ 20 பேரோட டீட்டெயில் வேணும்னா இந்த ரெண்டையும் வந்து நீங்கள் ட்ராக் பண்ணால் போதும், கீழே வரைக்கும் ட்ராக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருச்சா? இது நீங்கள் ரோஸ், அதை ஒவ்வொரு ரோக்கு இப்போ மேலேருந்து நீங்கள் கீழே ட்ராக் பண்ணுங்களா, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நீங்கள் காலம் வைஸாக ட்ராக் பண்ணும்போது இங்கேருந்து ட்ராக் பண்ணும்போது இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த இடத்துல ஒவ்வொருதும் இந்த இடத்துல மாறும். இப்போ C2ன்னு இருக்கா, இதை ட்ராக் பண்ணுங்களேன். இப்போ இந்த இடத்துக்கு பார்த்தா D2வாக மாறிடும். இந்த இடத்த வேல்யூ மட்டும் மாற்றுக்கு, இந்த இது எந்த இடத்த எதோடது அப்படின்றத மெயினாக வச்சுக்கணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு இது எதோடது எந்த வேல்யூ நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்கும். இப்போ D2ன்றது ஆக்சுவலாக சேலரி, இதோட வேல்யூ நம்ம பார்க்க தேவையில்ல. அது D2ன்றது நமக்கு B2வாக தான் இருக்கணும். இப்போ அந்த இடத்துல டி எடுத்துகிட்டு பி போட்டு பாருங்களேன். பின்னா அந்த இடத்துக்கான வேல்யூ அங்கே எடுத்துகிட்டு வந்துடுதா? அதான் இந்த எரர். இந்த எரர் எல்லாம் வர்றது இதனால தான் வரும், மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இதுதான் VLOOKUP. ஈஸியாக நம்ம வேலையை செய்ய முடியும். ஒரு வேலை ஒரு பெரிய டேட்டாஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் டேட்டாவை நம்ம எடுக்கணும்னா இது சிம்பிளான விஷயம். இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு ஃபார்முலா தான்.
சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபார்முலா தேவைப்பட்டால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அதை